வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களை 2025 12 வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகத்தால் இரண்டு உறவுகளால், இரண்டு வேலைகளால், இரண்டு தொழில்களால் உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. ஒரு தொழிலாளி முதலாளியாக மாறுவதற்கும் ஒரு ஏழை கோடீஸ்வரனாக மாறுவதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நீங்கள் கும்பராசியில் பிறந்திருந்தால் தவறாமல் முழுமையாக அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, ஜென்மத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கக்கூடிய வருடம் இந்த 2025 வருடம். அப்போது பயணம், அலைச்சல், இடமாற்றம், திடீர் மாற்றங்கள் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. பொருட்களை மாற்றுறது, வீட்டை மாற்றுறது போன்ற விஷயங்கள் நிச்சயம் ஏற்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் ஐந்தாம் வீடான மிதுனத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. அந்த குருவோடு சுக்கிரன் ஜூலை 26ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து போய் ஒன்று சேர்றார் மிதுன ராசிக்கு. சுக்கிரனும் குருவும், தனக்காரகன் குருவும் சுக்கிரன் ஒன்று சேர்ந்தால் அது கஜலட்சுமி யோகம். ஏன்னா சுக்கிரனுடைய அதிதேவதை தெய்வம் எதுன்னு பார்த்தா லட்சுமி தேவி. அப்போது ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேருது. ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார் குரு பகவான். ஒவ்வொரு ராசியும் கடந்து டோட்டலாக 12 ராசியை கடந்து வர்றதுக்கு அவர் 12 வருஷம் ஆகும். அப்படி பார்க்கும்போது மிதுன ராசிக்கு அவர் மீண்டும் வரணும்னா 12 வருஷம் ஆகும். அப்போது 12 வருடங்களுக்கு பிறகு தான் இந்த யோகம் உருவாகி இருக்குது. இப்போது உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல இந்த இரண்டு உறவுகளால் சில விஷயங்கள் மாறும். அதில் சுக்கிரன் களத்திரக்காரகன், அதனால் வாழ்க்கை துணையால். குருவான் புத்திரக்காரகன், அப்போ பிள்ளைகளால். அப்போது இந்த ரெண்டு உறவுகள் ஒன்று கும்பராசிக்காரங்களுக்கு வரும். திருமணம் நடக்கலை அப்படின்னா திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது பிள்ளைகளால் ஒரு அதிர்ஷ்டம், வாழ்க்கை துணையால் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்புண்டு. பிள்ளைகளால் ஒரு பண லாபங்கள், வாழ்க்கை துணையால் பண வரவுகள் கிடைக்க வாய்ப்புண்டு. சரிங்களா? அப்போ இந்த இரண்டு உறவுகளால் கண்டிப்பாக நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, லாபம் உண்டு கும்பராசிக்காரங்களுக்கு. அடுத்து ரெண்டு வேலையால் லாபம் உண்டு, நன்மை உண்டு. அந்த ரெண்டு வேலை, அதில் முதல் வேலை டீச்சிங் தொழில், ஆசிரியர் சம்பந்தப்பட்ட தொழில் வேலை அல்லது மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலை.
சரிங்களா? ஆக மொத்தம் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வேலை ஒன்று. அடுத்த இன்னொரு வேலை அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த வேலை, சினிமா, செய்தி ஊடகம் போன்ற கலைத்துறை சார்ந்த வேலைகள் அல்லது டிசைனிங், அழகு வடிவமைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது சம்மந்தப்பட்ட வேலை அல்லது ஆடை வடிவமைப்பாளர்கள், இந்த சம்மந்தப்பட்ட வேலையில் ஈர்க்கக்கூடியவங்களுக்கு மிகுந்த ஒரு யோகம் லாபம் உண்டு. சரி, இரண்டு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் மற்றும் ஆடை சம்பந்தப்பட்ட தொழில்கள். இதில் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது இந்த உணவுன்னு சொல்கிறதுல விவசாயமும் சேர்ந்தே பொருந்தும். சரிங்களா? இந்த ஆடை அப்படின்னு சொல்கிறக்கூடியதில் உங்களுக்கு ஆடை விற்பனை, ஆடை தயாரிக்கக்கூடிய, ட்ரெஸ் தயாரிக்கக்கூடிய அல்லது டெய்லரிங், தையல், கார்மெண்ட்ஸன் இப்படி அனைத்தையும் சொல்லும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு தொழில் பார்த்துக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு மிகுந்த யோகம் லாபம் இந்த வருடம் உண்டு. சரிங்களா? இப்போ இரண்டு பொருட்கள் வந்து சேரும், உங்களுடைய அத்தியாவசிய பொருட்கள். ஒன்று டூ வீலர் வாங்குறதுக்கோ அல்லது மாற்றுறதுக்கோ வாய்ப்புண்டு, அல்லது கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ மாற்றுறதுக்கோ வாய்ப்புண்டு. ரெண்டுமே என்கிட்ட இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டில் செல்ல பிராணிகள் அல்லது வீட்டில் வாயுள்ள ஜீவன்கள், நாலு கால் பிராணிகள் சொல்லலாம், பூனை, நாய் போன்ற பிராணிகள், இது புதுசாக வாங்குறதுக்கு இது பண்ணுறதுக்கு யோகங்கள் உண்டு. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட பாக்கியம் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க இந்த கஜலட்சுமி யோகத்தால் உருவாகி இருக்குது. இதில் இரண்டில் சனி பகவான், ஜென்மத்தில் ராகுவான் இருக்கிறதுனால பண வரவுகள் வந்து தங்கக்கூடிய விஷயத்தில் தடையே இருக்காது. வரவு செலவு உங்களுக்கு சூப்பராக ஈக்குவலாக இருக்கும். கடன் வாங்கி சில காரியங்களை பண்ணணுன்ற அவசியம் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? ஸோ எப்படியா இருந்தாலும் இந்த கஜலட்சுமி யோகத்தால் அத்தை போன்ற உறவுகளாலும் சில ஆன்மீகவாதிகளாலும் உங்களுக்கு அல்லது குருமார்களாக இருக்கிறாங்க, டீச்சிங் தொழிலில் இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு டீச்சரு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய உறவுகளாலும் பெரிதளவு நன்மைகள் நடக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, வாழ்க்கையை மாற்றிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.